டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். பொறுத்துக. பெயர், காலம், காரிஃப், ராபி பயிர்கள், சையத் பயிர்கள். காலம் ஜூன் முதல் செப்டம்பர் அல்லது ஜூலை முதல் அக்டோபர், நவம்பர் முதல் மார்ச் அல்லது அக்டோபர் முதல் ஏப்ரல், மார்ச் முதல் ஜூன். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று. செகண்ட் கொஷின், பொறுத்துக. உணவு பயிர்கள், தீவன பயிர்கள், நார்ப்பயிர்கள், எண்ணெய் பயிர்கள். நெல், சோளம், மக்காச்சோளம், சிறுதானியம், பருத்தி, சணல், புளிச்சை, நிலக்கடலை, எள். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தேர்ட் கொஷின், குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை. குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை ஆப்ஷன் டி அலங்கார தாவரம். ஃபோர்த் கொஷின், மண்ணை உழவு செய்வதற்கு பயன்படுவது. மண்ணை உழவு செய்வதற்கு பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஏர் உழுதல், பி களைக்கொத்தி, சி இயந்திர கலப்பை, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷின், விதை விதைத்தல் முறைகள். கைகளால் விதைத்தல், உழுசால் விதைத்தல், ஊன்றுதல், அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிக்ஸ்த் கொஷின், எரு மற்றும் உரமிடுதலுக்கு எடுத்துக்காட்டு. எரு மற்றும் உரமிடுதலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ செயற்கை உரம், N P K nitrogen, B phosphorus, C potassium, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செவன்த் கொஷின், சேமிப்பு கிடங்குகளில் சிறு பூச்சிகள் மற்றும் பூச்சிகளை குறைப்பதற்கு வேதிய தூவிகள் தெளிக்கப்படுவது. இதற்கு டேஸ் என்று பெயர். சேமிப்பு கிடங்குகளில் சிறு பூச்சிகள் மற்றும் பூச்சிகளை குறைப்பதற்கு வேதிய தூவிகள் தெளிப்படுகிறது தெளிக்கப்படுகிறது. இதற்கு டேஸ் என்று பெயர். ஆப்ஷன் ஏ புகையூட்டம். எய்த் கொஷின், ஒற்றை பயிர் வளர்ப்புக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை பயிர் வளர்ப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சோளம். நைன்த் கொஷின், கூட்டுப்பயிர் வளர்ப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு. கூட்டுப்பயிர் வளர்ப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு ஏ சோளம், பி உளுந்து, சி பட்டாணி. அதாவது ஒன்று சோளம், இரண்டு உளுந்து, மூன்று பட்டாணி. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு சரி, சோளம் உளுந்து. டென்த் கொஷின், லெகும் அல்லாத பயிர்களை தொடர்ந்து லெகும் பயிர்கள் பயிரிடப்படுவதால் அதை அடுத்தடுத்து வரும் பயிர்களுக்கு வளிமண்டலத்திலிருந்து அளிக்கப்படுவது. லெகும் அல்லாத பயிர்களை தொடர்ந்து லெகும் பயிர்கள் வளர்க்கப்படுவதால் பயிரிடப்படுவதால் அடுத்தடுத்து வரும் பயிர்களுக்கு வளிமண்டலத்திலிருந்து அளிக்கப்படுவது option A nitrogen.
லெவன்த் கொஷின், இருபுற வெடிக்கணிக்கு எடுத்துக்காட்டு. இருபுற வெடிக்கணிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பட்டாணி. டுவெல்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, விதைகள் நூறு ஆண்டுகளிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கக்கூடியவை. வாக்கியம் இரண்டு, விதைகள் விதை வங்கியில் சேமிக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டீன், அரசு தாவரவியல் தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? அரசு தாவரவியல் தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? Option B Kolkata. Fourteen, அரசு சாரா நிறுவனமான நவதானிய விதை வங்கி எங்கு அமைந்துள்ளது? அரசு சாரா நிறுவனமான நவதானிய விதை வங்கி எங்கு அமைந்துள்ளது? Option D Pudhu Delhi. Fifteen, விதைப்பந்துகள் எனப்படுவது. விதைப்பந்துகள் எனப்படுவது மண், மட்கிய குப்பை, தாவர விதைகளின் கலவை. டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிக்ஸ்டீன், வாக்கியம் ஒன்று, பாரம்பரிய விதைகள் கரிம விதைகள் எனவும் அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, பாரம்பரிய விதைகள் திறந்த நிலை மகரந்த சேர்க்கை தாவரங்களில் இருந்து உருவாகி தனித்துவ பண்புகளை வழித்தோன்றலுக்கு அனுப்புகிறது. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. செவன்டீன், பாசி மற்றும் பூஞ்சை உயிரிகளின் ஒருங்கிணைந்த அமைப்பு. பாசி மற்றும் பூஞ்சை உயிரிகளின் ஒருங்கிணைந்த அமைப்பு ஆப்ஷன் ஏ லைக்கன். எயிட்டீன், வன வேல் சாரி இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. நைன்டீன், இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது? Option A Delhi. Twenty, ஐசிஏஆரின் விரிவாக்கம் option B Indian Council of Agriculture Research. Twenty one, வெப்பநிலை, ஈரப்பதம், காற்று மற்றும் காற்று மாசுபடுத்திகள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அளவு. வெப்பநிலை, ஈரப்பதம், காற்று மற்றும் காற்று மாசுபடுத்திகள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அளவு option B lichen. Twenty two, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி பதினாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. டுவெண்ட்டி த்ரீ, காலநிலை மாற்றத்தினையும் காற்று மாசுபடுதலின் விளைவுகளையும் விளை விளக்கும் ஒரு உயிரி சுட்டிக்காட்டி. காலநிலை மாற்றத்தினையும் காற்று மாசுபடுதலின் விளைவுகளையும் விளக்கும் ஒரு உயிரி சுட்டிக்காட்டி ஆப்ஷன் ஏ லைக்கைன்கள்.
டுவெண்ட்டி ஃபோர் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எங்கு அமைந்துள்ளது? Option B Pudhu Delhi. Twenty five காலநிலை, காற்றின் தரம் மற்றும் உயிரியல் செயல்முறைகளின் மாற்றங்கள் பற்றிய தகவல்களை அளிப்பது? காலநிலை, காற்றின் தரம் மற்றும் உயிரியல் செயல்முறைகளின் மாற்றங்கள் பற்றிய தகவல்களை அளிப்பது? ஆப்ஷன் சி லைகாயின். டுவெண்ட்டி சிக்ஸ் இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்ட ஆராய்ச்சிக்கு காரணமாக இருந்த ஆண்டு? இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்ட ஆராய்ச்சிக்கு காரணமாக இருந்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. டுவெண்ட்டி செவன் வானவில் புரட்சி. வானவில் புரட்சி எப்பொழுது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. டுவெண்ட்டி எயிட் கிருஷி விஞ்ஞான கேந்திரா, அதாவது கேவிகே நிலையம் ஒரு? ஆப்ஷன் ஏ வேளாண் அறிவியல் நிலையம். டுவெண்ட்டி நைன் முதல் கிருஷி விஞ்ஞான கேந்திரா நிறுவப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. தேர்ட்டி திறன்மிக்க நுண்ணுயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு? நைட்ரஜன் நிலைப்படுத்திகள், பாஸ்பேட் நிலைப்படுத்திகள். பி ஒளிச்சேர்க்கை நுண்ணுயிரிகளின் லாக்டிக் அமில பாக்டீரியா, ஈஸ்ட். சி வேறு பாக்டீரியா, பல வகை பூஞ்சிகள், ஆக்டினோமைசீட்டுகள். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி ஒன் பஞ்சகாவியா பற்றிய தகவல்களில் சரியானது? ஏ வளர்ச்சியை தூண்டும் பசுவிலிருந்து பெறப்பட்ட ஐந்து பொருட்களின் கலவை பஞ்சகாவியா. பி மாட்டுச்சாணம், மாட்டின் சிறுநீர், பால், தயிர், நெய் ஆகியவற்றை கொண்டது. சி ஐந்து பொருட்களுக்கு மொத்தமாக பஞ்சகாவியா என்று பெயரிடப்படுகிறது. டி மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். தேர்ட்டி டூ உயிரி கொன்றுண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு. உயிரி கொன்றுண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் ஏ அசுவினி பூச்சிகளை உட்கொள்ளும் பொறிவண்டு. தேர்ட்டி த்ரீ பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு? Option A Trichoderma viride. Thirty four bacteria உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. பாக்டீரியா உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு? Option C Bacillus thuringiensis. Thirty five Lepidoptera பூச்சிகளை கொல்ல பயன்படும் பாக்டீரியா. லெபிடாப்டீரா பூச்சிகளை கொல்ல பயன்படும் பாக்டீரியா ஒன்று பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ், இரண்டு பஞ்சகாவ்யா. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி சிக்ஸ் உயிரி பூச்சி விரட்டிக்கு எடுத்துக்காட்டு. உயிரி பூச்சி விரட்டிக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் சி அசாடிரக்டின். தேர்ட்டி செவன் மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி. மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி ஆப்ஷன் ஏ மார்கோசா இலைகள். தேர்ட்டி எயிட் உயிரி உரங்களுக்கு எடுத்துக்காட்டு. உயிரி உரங்களுக்கு எடுத்துக்காட்டு A Azospirillum, B Anabaena, C Rhizobium, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி நைன் தனித்து வாழும் சைனோபாக்டீரியா ஒளிச்சேர்க்கையுடன் நைட்ரஜனை நிலைப்படுத்துதலில் ஈடுபடுவது ஆப்ஷன் ஏ அசோஸ்பைரில்லம். ஃபார்ட்டி வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியா. ஒன்று அனபீனா, இரண்டு நாஸ்டாக், மூன்று ரைசோபியம், நான்கு அசோஸ்பைரில்லம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி ஒன் வேதி உரங்கள் உணவு உற்பத்தியை அதிகரிக்க உதவுவது. வேதி உரங்கள் உணவு உற்பத்தியை அதிகரிக்க உதவுவது option C Rhizobium. Forty two கோதுமை நெல் உற்பத்தியில் மிகப்பெரிய மற்றும் இரண்டாவது இடத்தை பெறும் நாடு. கோதுமை நெல் உற்பத்தியில் மிகப்பெரிய மற்றும் இரண்டாவது இடத்தை பெறும் நாடு option A India. Forty three இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சென்னை. ஃபார்ட்டி ஃபோர் இந்திய உணவுக் கழகத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? இந்திய உணவுக் கழகத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? Option A Chennai. Forty five Acharya Jagadish Chandra Bose இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? ஆச்சாரியா ஜெகதீஷ் சந்திரபோஸ் இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? Option A Kolkata. Forty six இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? Option B Kolkata. Forty seven தாம் வளரும் இடத்தின் கனிம வளத்தை காட்டும் தாவரங்கள். தாம் வளரும் இடத்தின் கனிம வளத்தை காட்டும் தாவரங்கள் ஆப்ஷன் ஏ நிலைக்காட்டி தாவரங்கள். ஃபார்ட்டி எயிட் முக்கிய நிலைக்காட்டி தாவரம். முக்கிய நிலைக்காட்டி தாவரம் A Equisetum, B Equisetum arvensis, C Astragalus, D A மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. ஃபார்ட்டி நைன் தங்கம் இருக்கும் இடத்தை காட்டும் தாவரம். தங்கம் இருக்கும் இடத்தை காட்டும் தாவரம் option B Equisetum arvensis. Fifty வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம். வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம் ஆப்ஷன் சி ஆஸ்ட்ராகாலஸ்.